இருதய நோய்க்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு எல்லாருமே நிறைய பேர் இருதய நோய்க்கு அடிப்படை விஷயம் புரியாதனால தான் எல்லாருமே இருதய நோயாளியே ஆயிட்டு இருக்காங்க. நம்ம உடம்புல உயிர் சக்தி, ஊட்டச்சத்துன்னு ரெண்டு சக்தி இருக்குங்க. இந்த உயிர் சக்தி நம்ம சாப்பிடும்போதே உணவுலேருந்து அந்த முதல்ல கிரகிக்கக்கூடிய பிராணம் மூலமாக எடுத்துக்கும், அப்புறம் நாக்குலேருந்து அந்த சுவை மூலமாக எடுத்துக்கும். இரண்டாம் சார சக்தி உணவு சத்துல வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த முதல் சார சக்தி நம்ம உடல்ல எல்லாமே விஷங்களா போச்சு இல்லை, சாப்பிட்ற உணவெல்லாம் எப்படி உயிராற்றலாக மாற்றோம். இந்த உயிராற்றல் கம்மியானோன்னே ஊட்டச்சத்தை கொண்டு போய் எங்கே கொடுக்கறது? இதயம் போய் எல்லா உறுப்புல இருக்கக்கூடிய ரத்தத்திலிருந்து அந்த ஊட்டச்சத்தை பிற உறுப்புகளுக்கு அனுப்புகிற வேலையை தான் இதயம் செய்யுது. அப்போ இதயத்திலிருந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த ஊட்டச்சத்தை எடுத்துக்குது பிற உறுப்புகளுக்கு. அதிகமாக எடுத்துக்கும் போது அந்த உறுப்பு பலவீனம் அடையுது. ஏன்னா உயிர் சக்தி குறைஞ்சிட்டு ஊட்டச்சத்து மட்டுமே வச்சு எவ்வளோ நாளைக்கு வாழ முடியும்? ஸோ நம்ம உடம்பு இயங்குற சக்தி என்னன்னு தெரியல, நம்ம சாப்பிட்ற உணவு என்னவா மாறுதுன்னு தெரியாமலேயே இன்னைக்கு நம்ம இதய நோயில பலவீனப்பட்டு இருக்கிறோம்.